ஆங்கிலம் குறித்த அமித் ஷா பேச்சுக்கு ராகுல் காந்தி கண்டனம். இன்றைய உலகில் தாய்மொழியைப் போல ஆங்கிலமும் முக்கியமானது என கருத்து. எடப்பாடி பழனிசாமி குறித்து அவதூறு கருத்து தெரிவித்ததாக குற்றச்சாட்டு. அமைச்சர் டிஆர்பி ராஜா மீது காவல்துறையில் அதிமுகவினர் புகார். மாம்பழக்கூழாலை அமைக்க கோரி வேலூர் மாவட்டம் பரதராமி பகுதி விவசாயிகள் போராட்டம். ஆதரவாக வணிகர்கள் கடையடைப்பு. கோடநாடு கொலை கொள்ளை வழக்கு விசாரணையை ஜூலை பதினெட்டாம் தேதிக்கு ஒத்திவைத்தது உதகை நீதிமன்றம். வேலூர், திருச்சி உட்பட நான்கு மாவட்டங்களில் புதிய அரசு கல்லூரிகளை காணொலி வாயிலாக திறந்து வைத்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். பிரிந்து வாழ்ந்த மனைவி குறித்து அவதூறு பரப்பிய புகாரில் சென்னை விருகம்பாக்கத்தைச் சேர்ந்த சமூக வலைதள பிரபலம் விஷ்ணு கைது. நான் முதல்வன் திட்டத்தின் பயனாக ஐஐடியில் சேர்ந்துள்ள கீழடியைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளி மாணவன் முகமது பாஷாவுக்கு குவியும் பாராட்டு. திருப்பூரில் பாறை குழிகளில் குப்பை கொட்டுவது தொடர்பாக பேச்சுவார்த்தை. மேயருடன் பொதுமக்கள் வாக்குவாதம். சென்னையில் நேர கட்டுப்பாட்டை மீறி இயக்கப்பட்ட இருநூற்றி ஏழு கனரக சரக்குந்துகள் மீது வழக்கு பதிவு. பள்ளி மாணவி உயிரிழப்பை அடுத்து நடவடிக்கை. கர்நாடக அணைகளில் உபரி நீர் திறக்கப்பட்டுள்ளதால் காவிரியில் வெள்ளப்பெருக்கு. ஒகேனக்கல் அருவிகளில் நீராட தடை.